முத்துச்சந்திரன்னா தோல்பாவை கூத்து பண்ணும் ஒரு கலைஞன், மக்களை சிரிக்க வைப்பார். ஒரே நபர் படத்தை மூவ்மெண்ட் பண்ணி அசைப்பார். ஒரே நபர் தான் காலில் ஒரு கட்டை இருக்கும். இந்த ரெண்டு படமும் மோதும் போது இந்த கால் கட்டையை வச்சு அடிக்கணும். உன் புருஷன் மட்டும்தான் ஆஃபீஸுக்கு போவானாக்கும், என் புருஷன் வேலைக்கு போக வேண்டாமாக்கும். ஏக்கா ஏக்கா நீங்கள் யாருமே சண்டை போடாதீங்க, பொறுமையாக இருந்து தண்ணி பிடிங்க. எம்மாடி நான் வயசானவ, எனக்கு ஒரு குடம் தண்ணி கொடுங்கம்மா, நான் பிடிச்சிட்டு போயிருந்தேன்.
இந்த இரவை மக்களின் மறக்க முடியாத இரவாக மாற்றியுள்ளார் கலைமாமணி முத்துச்சந்திரன். நாடோடி இனத்தைச் சேர்ந்த இவர் தனது சிறுவயது ஆர்வத்தால் தன் பாட்டன் பூட்டனை தொடர்ந்து ஆறாவது தலைமுறையாக தோல்பாவை கலையை தனது வாழ்க்கையின் ஓர் அங்கமாக மாற்றியுள்ளார்.
பொதுவாக வந்து முன்னால் வந்து கிராமங்களில் வந்து ரொம்ப டிவிகள் கிடையாது, பொழுதுபோக்குகள் கிடையாது. அதுக்கு பிறகு கொஞ்சம் காலம் போக போக இந்த கலைகள் மங்கதுக்கு காரணம் இந்த கேபிள் டிவிகள், அதில் நாடகம் போடுறதுக்கு படம் போடுறதுக்கு மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர்ற மாதிரி ட்ரெடிஷன் இல்லை. அப்போ என்ன ஆகுதுன்னா எங்களுக்கு வந்து வசூல் கம்மியாகுது, எங்களுக்கு சாப்பாடுகளுக்கு எல்லாம் போகுது, எங்களுடைய வாழ்வாதாரம் கம்மியாயிட்டிருக்கு.
ராமாயணத்தின் ஒரு பகுதியான சுந்தரகாண்டத்தை இதோ உங்கள் மத்தியில் நாங்கள் இப்பொழுது நடத்த இருக்கிறோம்.
இந்த கலை பாரம்பரியமாக இதிகாசங்கள், புராணங்களை மையப்படுத்தி இருந்தாலும் முத்துச்சந்திரன் தனது தொடர் முயற்சியால் தற்கால கதை சொல்லலுக்கு ஏற்ப இதனை புதுப்பித்துள்ளார். மேலும் அரசு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், சமூக பிரச்சினைகள், சூழலியல் பார்வைகள், சுப நிகழ்ச்சிகள் என இதனை அனைத்து தளங்களுக்கும் கொண்டு சேர்த்துள்ளார்.
ஒரு படத்தை உருவாக்கி எடுத்தாலும் கூட அதில் காமெடி, பாடல்கள், சண்டை காட்சிகள் இருந்தால் தான் மக்களுக்கு ரசிக்கும். அதே மாதிரி தான் இந்த பொம்மலாட்டத்துலேயும் காமெடிகள் இருக்கணும், அந்த கதைகளும் இருக்கணும். கதைக்குள்ளேயே காமெடி கொண்டு வந்து சேர்த்தாதான் மக்கள் மத்தியில் போய் சேரும். அதே மாதிரி தான் நாங்கள் கொண்டு வரோம்.
ஆமா, தூக்கி போட்டிருக்கானுவ. இதுல வேற நான் உயிரோட இருப்பேன், செத்து தொலை. நல்லா இருக்கு.
முன்னால் உள்ள படத்துக்கு ஒரு ராவணன் வரான்னா 10 தலையை வச்சா அவன் ராவணன். அதே மாதிரி தான் இதில் வந்து ஒரு போலீஸ் ட்ரெஸ்ஸை போட்டோம், ஒயிட்டு போட்டோம்னா டிராஃபிக் போலீஸ். இப்படி இந்த படங்கள் மூலியமாகவே இவரும் இவர் தான், அவர் தான் பேசுகிறாரு. இப்படிங்கும்போது அது வந்து அந்த கலருக்கு மாற்றமாக அந்தந்த காலத்துக்கு தக்கன மாற்றி நாங்கள் பண்ணிக்கிறது. இந்த தோல்பாவை கூத்துக்கு பொம்மையை வந்து வடிவம் பண்ணுறது வந்து ஆட்டுத்தோலில் தான். பொதுவாக ஆட்டுத்தோலை வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னா அந்த தோலை வாங்கிட்டு வந்து அதை பதப்படுத்துறதுக்கு அந்த ஜப்பெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ஒரு சணல் சாக்கை வச்சு அதில் சுற்றி கொஞ்சம் தண்ணி தெளித்து வச்சுட்டு மறுநாள் அதை வச்ச டயத்துக்கே எடுத்துகிட்டு போய் தோலில் ஆணி அரைச்சி அந்த டயத்தில் முடி எடுத்தோம்னா நல்லா பூட்டாக வந்துடும், ஒயிட்டாக இருக்கும் அந்த கலர். அதை வந்து நாங்கள் என்ன செய்கிறோன்னா உடனே கொண்டு வந்து பென்சிலில் நாங்கள் வடிவம் போட்டு அதுக்கு கலர் கொடுத்து அதுக்கு மெழுகு ஊற்றி அந்த பொம்மைகளை உருவாக்கி கட் பண்ணி அதை ஜாயிண்ட் பண்ணுறது அந்த தோலுடைய இது சிறப்பாக இருக்கும்.
இப்போ சாதாரண ஒரு சார்ட் பேப்பரில் வரைஞ்சோம்னா ஒரு பக்கம்தான் தெரியும். இது வந்து ரெண்டு சைடும் தெரியும். இப்போ ஒரு சைடு இப்படி வரைஞ்சிட்டோம்னா இது வெளிச்சத்தில் வச்சோம்னா ரெண்டு சைடும் அப்படி தெரியும். இப்போ அண்ணன் வந்து இப்போ ஒரு சில இடத்துங்களில் வந்து படங்கள் கேட்பாங்க, எனக்கு ராமர் படம் வேணும், ராவணன் படம் வேணும்பாங்க. அப்போ நான் அந்த படங்கள் எல்லாம் வரைஞ்சி கொடுக்கும்போது அவங்க வந்து சாயம் அடிப்பாங்க. பிறகு அவங்களே அதை வெட்டி ஜாயின் பண்ணி ஒரு படத்தை உருவாக்கிடுவாங்க அவங்க.
குக்கிராமம் முதல் உலக அரங்கம் வரை இந்த மண்ணின் கலையை கொண்டு சென்ற முத்துச்சந்திரனின் குடும்பத்தில் 14 நபர்கள். இன்றும் தாய் வழியில் தாயின் தலைமையில் கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வரும் இவர் இந்தியா முதல் அமெரிக்கா வரை இந்த கலையை கொண்டு சென்று அதன் வளர்ச்சிக்கு ஒரு விதையாக தன்னை மாற்றிக் கொண்டுள்ளார்.
முன்னால் எங்கள் அப்பா பாகத்து போடும்போது எங்கள் அம்மா தான் பாட்டு படிக்கும், எங்கள் அம்மா தான் கொட்டு அடிக்கும். நாங்கள் கொஞ்சம் மேலே வந்த பிறகு நான் ஹார்மோனியம் படிக்க ஆரம்பித்தேன். அதே மாதிரி தான் பாட்டு படிக்க ஒரு ஆள், ஹார்மோனியம் படிக்க ஆள், நான் மிருதங்கம் அடிப்பேன். மிருதங்கம் அந்த நிகழ்ச்சி பண்ணும்போது மிருதங்கம், மற்ற நேரம் படங்கள்.
அப்படி
பொதுவாக வந்து இது வெளி தெரியாத வரைக்கும் 10, 20 வருஷமாக இது அழிஞ்சிருச்சு. அழிஞ்சு கலையே இல்லாத அளவுக்கு உருவாயிடுச்சு. நான் வந்து கொண்டு வந்த காரணம் என்னென்னா, இது இப்படியே அழிஞ்சு போகக்கூடாது, இதை வந்து மறுபடியும் இதை தொடங்கி கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கம் தான் என்னுடைய நோக்கம். போகிற இடங்கள்ல வருமானத்தை வந்து அதிகமாக எதிர்பார்க்க மாட்டேன். எங்கள் தாத்தா பூட்டங்காலங்களில் இது அழிய போகுது, அழிஞ்சு உருவாகி எங்களுடைய அப்பா காலத்தில் அழிஞ்சு உள்ளுக்கு பூட்டி வைக்கிறாங்க. என்னுடைய காலத்தில் அதை திறக்க வச்சேன் பாருங்க, அது பெரிய விஷயம். எனக்கு ஒரு பெரிய சாதனையாக மட்டுமல்ல, எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம் அது.
இல்ல அண்ணனை நல்லா மதிக்கன்னா மிதிக்க போட்டு அப்பா மாதிரி இருக்கான். அப்பாவை அடிச்சா பாவம்னா அடிச்ச அடியில பல்லு விலகிட்டு பாரு. இல்ல இப்படி எல்லாம் அடிக்க சொன்ன, அப்ப எப்படி அடிக்க சொன்ன? இல்ல மெதுவா அடிக்கணும், அதை நீ முதைய சொல்லி இருக்க.